Hi friends.
Hi friend,
Hi friends.
இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான சிம்பிளான சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். நான் இன்க்ரீடியன்ட் சொல்ல சொல்ல இவர் போடுவார், இவர் கிண்டுவார். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நான் தான் போடுவேன். நான் தான் போடுவேன். நான் தான்.
முதல்ல சண்டை போடாதீங்க, நான் சொல்லுவேன் யார் போடணும் யார் கிண்டணும்னு சொல்லிட்டு, சரியா? ஷர்வா இப்போ சூப்பராக செய்யலாமா?
ஆ சரி
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அரிசி ஊற வச்சிருக்கோம். சாப்பாடுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
சரி. இந்த கடாயில் தான் நான் சிக்கன் கிரேவி பண்ண போறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பாத்திரத்தை கழுவிட்டு தான் செய்யணும். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு.
கொஞ்சம்
கடாய் நல்லா காயட்டும். போடு,
எங்க போகுது தண்ணி?
இங்க போடு, அங்க போடு.
போதா?
மேஜிக் போகுது. ரொம்ப
என்ன ஆகுது? பபிள்ஸா இருக்கா?
கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊத்திக்கலாம். நல்லா நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் மீடியம் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம்.
ஆ
பட்டை, லவங்கம்,
லவங்கம், ஏலக்காய்,
ஏல
ஏலக்காய், சோம்பு, மெலி, பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணிக்க. மூணு வெங்காயமே பொடி பொடியா கட் பண்ணிக்க.
ம்
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
இதுல மூணு பெரிய வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இது ரெண்டுத்தையுமே போட்டு.
நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌனா வதங்குற வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். நானு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம்.
ம்
இப்ப நல்லா கல் உப்பு போட்டு வதக்கி விடலாம். நல்லா வதக்கலாம். இது பிரியாணி. அம்மா அம்மா பொங்குடு பொங்குடு, அம்மா பொங்குடு.
ஸ்மெல் எப்படி இருக்கு ஷர்வா?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கு.
இது எப்படி இது இது போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். வச்சிருமா ஃபேன் வச்சுக்கலாம். இப்ப நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்ப நல்லா சிக்கன் கழுவி வச்சிருக்கேன். போடுவேன், நான் தான் போடுவேன். சிக்கன் போட்டு நல்லா கிளறி விடுங்க.
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ம்
இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறிக்கலாம். சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு. அம்மா நல்லா வெடிச்சிட்டு டீ போட்டாங்க. இப்போ நல்லா சிக்கன் பாதி வெந்துருச்சு. மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். வாங்க, தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. நல்லா கலர் விட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிளறி விடலாம். தேவைக்கு தேவையான தண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கிளறிக்கலாம்.
ஷர்வா, வாசனை எப்படி வருது?
சூப்பரா வருது. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா சிக்கன் வேகட்டும்.
துரு, என்ன பண்ற? என்ன பண்ற?
ஏன் விளையாடுறேன்
கேம் விளையாடுறியா?
இந்த ஸ்பைடர்மேன் கேம்ல எப்படி தோத்து போடுறேன்.
ம் வாசனை நல்லா இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்குது. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. வாங்க பார்க்கலாம். கிரேவியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
ஷர்வா, உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு பாக்குறியா?
ம், சூப்பரா இருக்கு. நம்ம கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. வாங்க கொத்தமல்லி போட்டுக்கலாம். வாங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். வாங்க, சுட சுட சோறு, சூப்பரான சிக்கன் கிரேவி
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு துரு?
சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
எதுக்கு இப்போ கோச்சுன்னு இருக்க? ஓ, தம்பி உட்காந்துன்னு இருக்கால, கொஞ்ச நேரம் உடனே சிரிக்கிற. ஏய் மொட்டை.
ரொம்பவே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க.